சனாதனத்தை ஒழிப்போம், கொசுவை ஒழிக்கிற மாதிரி, டெங்குவை ஒழிக்கிற மாதிரி சனாதனத்தை ஒழிப்போம், இந்து மதத்தை ஒழிப்போம்னு சொல்லி இந்த முற்போக்கு பிற்போக்கு இந்த புறம்போக்கு அமைப்புகள்லாம் ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதில் ஒரு அமைச்சர் பேசி உதயநிதி ஸ்டாலின் பேசினது, இதெல்லாம் நாம் பார்த்துருக்கோம். ஓட்டு வேணும்னு சொன்னால் ஓட்டுக்காக என்ன வேணா செய்வாங்க. எனி எக்ஸ்டென்ட் போகிறதுக்கு இந்த திமுக காரங்க தயங்க மாட்டாங்க. மு க ஸ்டாலின்ங்கிற முகவரி இல்லாமல் இருந்தா உதயநிதி ஸ்டாலின் யாருங்க? ஒரு சினிமா நடிகர், நாலாந்தர நடிகர் அவர், அவ்வளவுதான். ஒரு காமெடியன்னால படம் ஓடுன படங்கள், அவருடைய படங்கள் எல்லாமே கூட நடித்த காமெடியன் நடித்ததுனால படம் ஓடுச்சு, அவ்வளோதான். தேர்தல் வந்தாச்சு நண்பர்களே, பாருங்க. ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தேர்தல். இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்மாணிக்கக்கூடிய தேர்தல் இது. இந்த தேர்தலில் தேர்தலுக்கு முன்னாடி பல அரசியல்வாதிகள் பேசின விஷயங்கள் இப்போ அப்படியே தலைகீழாக பல்ட்டி அடித்து பேச ஆரம்பிப்பாங்க. செயல்பாடும் அப்படிதான் இருக்க போகுது. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ஆ ராசா போன்றவர்கள், ஆ ராசா போன்றவர்கள் இந்து பெண்களை, தாய்மார்களை வேசின்னு பேசினவர், ஹிந்து கடவுளை எவ்வளோ இழிவா பேச முடியுமோ அவ்வளோ இழிவா பேசினவர். தொடர்ந்து அதுக்காக அந்த தொகுதியில் அவர் அவருடைய பாராளுமன்ற தொகுதி நீலகிரியில் அவருக்கு எதிர்த்து எதிர்ப்பு தெரிவித்து கடையடைப்பு போராட்டம், தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம், இதெல்லாம் நடந்தது. ஒரு பக்கம் சனாதனத்தை ஒழிப்போம், கொசுவை ஒழிக்கிற மாதிரி, டெங்குவை ஒழிக்கிற மாதிரி சனாதனத்தை ஒழிப்போம், இந்து மதத்தை ஒழிப்போம்னு சொல்லி இந்த முற்போக்கு பிற்போக்கு இந்த புறம்போக்கு அமைப்புகள்லாம் ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதில் ஒரு அமைச்சர் பேசி உதயநிதி ஸ்டாலின் பேசினது, இதெல்லாம் நாம் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நாடு முழுக்க கண்டனம் வந்திருக்கு. அப்போ கூட நான் வந்து நான் நானும் ரவுடி தாங்கிற மாதிரி நான் நீதிமன்றத்தில் பார்ப்பேன், நீதிமன்றத்தில் போறாரு, நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தலையிலே கொட்டுது, நீ ஒரு அமைச்சர் நீ இப்படி பேசலாமான்னு சொல்லுது. அதெல்லாம் இது வந்து மற்ற கேஸ் மாதிரிலாம் அதை பார்க்க முடியாது, இது ரொம்ப சீரியஸான கேஸு, அதனால் உன்னை விடுவிக்க முடியாது, இல்லை எல்லா கேஸையும் ஒன்றா சேர்க்க முடியாது, அந்தந்த எந்தெந்த மாநிலத்தில் உன் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கோ அங்கெல்லாம் போய் நீ கேஸ் அட்டன் பண்ணு அப்படியெல்லாம் சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதெல்லாம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. இப்போ என்ன நிலை அப்படின்னு சொன்னா, ஆ ராசா சொல்றார். என்ன பேசுறார் ஆ ராசா? என்னுடைய மனைவி கூட, மறைந்த என்னுடைய மனைவி பரமேஸ்வரி கூட ராமனுடைய பக்தை. பாருங்க, எந்த வாய் தன் இந்து பெண்களை இந்து மதத்தை கேவலமா பேசினாரோ, இந்து கடவுள்களை பேசுனாங்களோ, அந்த வாய் இன்னைக்கு என்னுடைய மனைவி கூட ராமனுடைய பக்தை தான் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு மாறி இருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. சோ அவர்கள் சொன்ன விஷயம்தான் ஞாபகம் வருது. சோ சொல்றாரு, சொல்லியிருக்கும், அவர் உயிரோட இருக்கும்போது சொன்ன விஷயம், ஓட்டு வேணும்னு சொன்னா ஓட்டுக்காக என்ன வேணா செய்வாங்க. எனி எக்ஸ்டென்ட் போறதுக்கு இந்த திமுக காரங்க தயங்க மாட்டாங்க. கடவுள் இப்ப பஜனை பண்ணா கூட தயாராகிடுவாங்க. கடவுளே இல்லைன்னு சொன்னவன், கடவுளை கண்டபடி திட்டினவன் எல்லாம் பஜனை பண்ண ஆரம்பிச்சிருவான் ஓட்டுக்காக. ஹிந்து ஓட்டு இன்னைக்கு கன்சாலிடேட் ஆயிட்டு இருக்கு. ஹிந்துக்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்களுக்கு எதிராக ஓட்டளிக்க மக்கள் தயாராயிருக்காங்க. அதை புரிந்து கொண்ட அரசியல்வாதிகள் ஹிந்துக்களுக்கு எதிராக நானும் இந்து தான், என்னுடைய மனைவியும் இப்படிதான், ராமர் பக்தை தான், இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகையினால இப்படிப்பட்டவர்களை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீலகிரி தொகுதியில, பாராளுமன்ற தொகுதியில இந்த ஆ ராசா வெற்றி அடையக்கூடாதுன்னு தொடர்ந்து அந்த பகுதி மக்கள், அவங்க அதே மாதிரி ஹிந்து உணர்வு உள்ளவர்கள், தேசபக்தி உள்ளவர்கள் அத்தனை பேரும் அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆகையினால் ஆ ராசா போன்றவர்களுக்கு பாடம் கற்பிக்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் அமைய வேண்டும்ங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. சிதம்பரத்துல நம்முடைய தேசிய ஜனநாயக பேரவை அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் சார்ந்த பரிவார அமைப்புகள், அதாவது துணை அமைப்புகள், இப்படி பல அமைப்புகள்லாம் சேர்ந்து அந்த பகுதியில் வெறும் ஆர்எஸ்எஸ் அமைப்பு மட்டும் இல்லை, தேசபக்தர்கள் இவங்க பல பேர் என்னன்னா நூறு சதவீதம் ஓட்டு வரணும், நீங்க ஜனநாயக கடமை ஓட்டளிப்பது என்பது ஜனநாயக கடமை, அதனால எல்லாரும் அந்த வேலையை செய்யணும். வெள்ளிக்கிழமை தேர்தல் வருது, வெள்ளி சனி ஞாயிறுன்னு மூணு நாள் லீவ் போட்டு போகக்கூடாது, எங்காவது டூருக்கு கிளம்பிடாதீங்க, நீங்க ஓட்டு போடணும், உங்களோட ஜனநாயக கடமை இது. ஆகையினால இதை வலியுறுத்துவதற்காக ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்த பல பேர், அந்த தேசிய சிந்தனை உள்ளவர்கள் பல பேர் சேர்ந்து எது தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுதோ அதே விஷயத்தை ஆர்எஸ்எஸ் இயக்கமும் செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள்லாம் ஓட்டு போடுங்க, வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தவறாம போய் ஓட்டு போடுங்க, முதல் ஆளா போய் ஓட்டு போடுங்க. உங்க ஓட்டை கள்ள ஓட்டாக வேற ஏதாவது இந்த திமுக காரன் மற்றவெல்லாம் இருக்கானே அந்த கட்சிக்காரெல்லாம் ஓட்டு போட்டுருவான், ஆகையினால அதுக்கு முன்னாடி நீங்க போய் ஓட்டு போடுங்க. இப்படி ஒரு பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல செய்துட்டு இருக்காங்க. சிதம்பரத்திலேயே அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அப்படி செய்யும் பொழுது அங்க இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர் அவர் கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி கேட்டது மட்டும் இல்லாம நீ எப்படி வந்து இந்த மாதிரி ஓட்டு போடுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்முடைய அந்த பகுதியில் யார் இந்த வேலையை செஞ்சாங்களோ அவர்கள் மீதான ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கார், அவர் மேல அடிச்சிருக்காரு, இதெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு ஸ்டேஷன் முற்றுகை போராட்டம் இதெல்லாம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் திமுகவை சார்ந்த குண்டர்கள் ஒன்னா சேர்ந்து அந்த பகுதியில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை, சாலை மறியல் இதெல்லாம் நடத்துறதுக்கான முயற்சியெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு காம்ப்ரமைஸ் பண்ணி போயிருக்காங்க, நாம புகார் கொடுத்துருக்கோம், இதுவும் நடந்திருக்கு. இந்த இது ஜனநாயக கடமை, நீங்க ஓட்டு போடணும்னு சொல்றது, நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்? இந்த நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்த நாடு வல்லரசாக மாற வேண்டும், அப்படி யார் வேலை செய்யறாங்களோ அதுக்காக ஓட்டு போடுங்க.
இந்துக்களுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் யாரோ அவங்களுக்காக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றது எவ்வளோ தப்பு, என்ன த அதுல என்ன தப்பு இருக்கு, எவ்வளோ தப்புன்னு நினைச்சிட்டு இவங்க சொல்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு என்ன க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வல்லரசு ஆகணும்னு சொன்னா இவங்களுக்கு வருத்தம் அடையுது, இவங்களுக்கு கஷ்டப்படுத்துது. இந்தியா வல்லரசெல்லாம் ஆகக்கூடாது, என்னைக்குமே அண்டை நாடுகளை கையேந்தக்கூடிய நாடாக இந்தியா இருக்கணும்னு எதிர்பார்ப்பு தான் இந்த திமுக, திமுகவை சார்ந்த அடிப்பொடி காங்கிரஸ் போன்ற இயக்கங்களுக்கும் கூட அதே எண்ணமாக தான் இருக்கு. ஆகையினால இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை இவர்கள் முன்னெடுத்திருப்பதை கூடாதுங்கிற அளவுக்கு அவர்கள் நேரடியாக வன்முறையை இந்த தேசபக்தர்கள் மீது ஏவி இருக்கிறார்கள். உடனடியாக இவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும், யார் தாக்குதலில் ஈடுபட்டாரோ அவர் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது போல வேற எந்த இடத்துலையும் நடக்காம பாதுகாக்கிறதும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பை நிறைவேற்றுவார்கள் என்று நம்புகின்றோம். வரக்கூடிய தேர்தலில் தேர்தல் பரப்புரையில பல பேர் ஈடுபட்டிருக்காங்க, பல கட்சிகள் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு தேர்தல்லையும் யார் ஜெயிக்க கூடாது, யார் ஜெயிக்கணும் அப்படி மக்கள் முடிவு செய்ய வேண்டும். அப்படி மக்கள் முடிவு செஞ்சுதான் ஜெயிக்கக்கூடிய கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த தேர்தல்ல ஜெயிக்கக்கூடிய கட்சி அப்படி பார்க்காம எந்த கட்சி ஜெயிக்கணுமோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடணும். ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கடந்த பத்தாண்டுகள்ல இன்னைக்கு உலக நாடுகள்ல பெருமையாக பார்க்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா பாரத நாடு மாறி இருக்கிறது. யாரெல்லாம் உங்க வீட்டுல பல வீடுகள்ல வெளிநாடு போயிருப்பாங்க, வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி வேலை செய்யக்கூடியவர்கள் அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, அங்க முன்னாடி என்ன மரியாதை இருந்தது, இப்ப என்ன மரியாதை இருக்கிறது. இந்தியாவில இருந்து வந்திருக்கியா, ஓ நரேந்திரபாய் மோடி, தாமோதர நரேந்திர தாமோதராஸ் மோடி இவர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு, ஒரு மரியாதையாக பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு இந்தியனுக்கும் மரியாதை கூடியிருக்கு உலக நாடுகள்ல. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரணுமா, இல்ல மீண்டும் பழைய மாதிரியே பத்தாண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இந்தியாவுடைய இந்தியர்களை பார்த்து மற்ற நாடுகள்ல எப்படி எல்லாம் பார்த்தாங்களோ, எப்படி கேவலமா நடத்தினாங்களோ அந்த மாதிரி ஒரு நிலை வரணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாட்டுல எந்த விஷயமும் செய்யவே இல்லை. நாங்க ஒரு ரூபா வரி செலுத்தினா இருபத்தொன்பது பைசா தான் கொடுக்குறாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை, திட்டமிட்ட பொய்யை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க உதயநிதி போன்றவர்கள். உதயநிதி எப்பவுமே பொய் தான் பேசுவார். உதயநிதி சொன்ன ஒரு விஷயம் கூட நடக்கல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து நீட்டு, நாங்க நீட்டு ரத்து, நாங்க ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து டாஸ்மாக் ஒழிக்கிறது, டாஸ்மாக் இல்லாம செய்வோம், அதுக்கான முதல் கையெழுத்து, இப்படி எல்லாம் சொன்னாங்க. நீட்டு தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லி இப்படி எல்லாம் மக்களை ஏமாத்திட்டு வந்தேன். அதே மாதிரி தான் இந்த ஒரு ரூபாய் வரி செலுத்தினா இருபத்தொன்பது பைசாங்கிறது அரசாங்கம், மத்திய அரசாங்கம் ஒரு நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொன்பது பைசா தான் மாநிலத்துக்கு திரும்பி கொடுக்குதுன்னு தெரிஞ்சே ஒரு பொய்யை, கட்டுக்கதையை தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அதே மாதிரி மோடி அவர்களை மிஸ்டர் மோடின்னு சொல்லாதீங்க, நம்ம நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரை மிஸ்டர் மோடின்னு சொல்லாதீங்க, மிஸ்டர் இருபத்தொன்பது பைசான்னு சொல்லுங்க அப்படியெல்லாம் சொல்லி பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காரு. இவரோட பிரச்சாரம், இவர் வந்து இவர் யாருன்னு அண்ணாமலையை பற்றியெல்லாம் மிக கேவலமாக பேசுகின்றார். அண்ணாமலையெல்லாம் எனக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிற மாதிரிலாம் பேசுறார். இவர் ஆட்சிக்கு இவருடைய அப்பா மு க ஸ்டாலின்ங்கிற முகவரி இல்லாம இருந்தா உதயநிதி ஸ்டாலின் யாருங்க? ஒரு சினிமா நடிகர், நாலாந்தர நடிகர் அவர், அவ்வளவுதான். ஒரு காமெடியன்னால படம் ஓடுன படங்கள், அவருடைய படங்கள் எல்லாமே கூட நடிச்ச காமெடியன் நடிச்சதுனால படம் ஓடுச்சு, அவ்வளவுதான். அதை தவிர்த்து இவருக்குன்னு ஏதாவது இருக்கா? இவருடைய திறமையினால தம் க கடைமட்ட தொண்டனாக இருந்து கட்சியில மேல வந்திருக்காரா? அப்படியெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்பா தாத்தா இவங்கெல்லாம் வந்து திமுகல இருந்தாங்க, திமுகவுடைய முதலமைச்சர்களாக இருந்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இவர் வந்து இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் இளவரசராக அறியப்படுகின்றார். ஆகையினால ஒரு சுயம்புவாக முன்னேறி வந்திருக்கக்கூடியவர், தன்னுடைய முயற்சியால தானாக ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய தலைவராக வந்திருக்கக்கூடியவரை பார்த்து இப்படி பேசுவது என்பது மிக கொடுமையானது, ஏற்க இயலாதது. இது போல பேச்சுக்களை தொடர்ந்து பேசுறது ஏற்க முடியாது. மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா அப்படின்னு பிரதமரை பார்த்து, இந்த நாட்டினுடைய பிரதமரை பார்த்து சொல்றது திட்டமிட்ட பொய், வேண்டுமென்றே அவர் மேல ஒரு வன்மத்தின், அவர் மேல இருக்கக்கூடிய பிரதமர் மோடி மேல இருக்கக்கூடிய வன்மத்தின் காரணமாக இதெல்லாம் வருது. ஏன் பிரதமர் மோடி மேல இவ்வளவு பெரிய வன்மம் அப்படின்னு சொன்னா, இவங்களோட அமைச்சரெல்லாம் வரிசையா ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதே மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறை, இதெல்லாம் பழைய கேஸ் எல்லாம் தூட்டி தூசு தட்டி நீதிமன்றம் சொல்லிட்டு இருக்கு. நீதிமன்றம் இவங்களையெல்லாம் திரும்ப ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கான வேலையில இருக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு இவங்களால தாங்க முடியல. ஒரு அவருடைய அவங்களுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, பிடிஆர் பழனிவேல்ராஜன் முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்காங்க, வசூல் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் சொல்லி ஊழல் பணம் செஞ்சிருக்காங்கன்னு. இதெல்லாம் பண்ண முடியாது. சமீபத்தில் மோடி அவர்கள் சொன்னார், இனிமே ஊழல் இதுவரை மட்டும் இல்லை, இனிமேலும் கூட ஊழல்வாதிகள் யாரும் தப்பிக்க முடியாது, நிச்சயமா அவங்கெல்லாம் சிறைக்கு போவாங்க. அந்த பயத்தின் காரணமாக உளர ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ரூபா கட்டினா இருபத்தி ஒன்பது பைசா தான் எங்களுக்கு மிச்சம் தமிழ்நாட்டுக்கு வருதுன்னு சொல்லி. ஐயா, குறைஞ்சபட்ச அறிவு இருக்கக்கூடியவன், ஜிஎஸ்டி பத்தி தெரிஞ்சவன், ஜிஎஸ்டி பத்தி படிச்சவன், வியாபாரத்துல இருக்கவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். ஜிஎஸ்டின்னு சொன்னா அதுல ரெண்டு பாகம், ரெண்டு விஷயம் இருக்கு. அது central G S T and state G S T. State G S T நீங்க ஒரு ரூபா கட்டுறீங்கன்னு சொன்னா சென்ட்ரல் ஜிஎஸ்டிக்கு ஐம்பது பைசா, ஸ்டேட் ஜிஎஸ்டிக்கு ஐம்பது பைசா பிரிச்சு கட்ட போறீங்க. அப்படி நீங்க கட்டக்கூடிய பணம் முதல்லவே நீங்க கட்டக்கூடிய ஒரு ரூபாயில ஐம்பது பைசா நேரடியா மாநிலத்துக்கு வந்துடுது. அது மட்டும் இல்ல, சென்ட்ரலுக்கு கட்டக்கூடிய ஐம்பது பைசால நாற்பத்தோரு சதவீதம் மீண்டும் மாநிலங்களுக்கு மத்திய அரசாங்கத்தால பிரிச்சு கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் தெரிஞ்சு கிட்டத்தட்ட தொண்ணூத்தோரு சதவீதம் இந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கிடைச்சிடுது. இது தெரிஞ்சே தப்பான ஒரு பிரச்சாரத்தை, பொய்யான பிரச்சாரத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். உலக நாடுகள் மட்டும் மட்டும் இல்ல, இந்த நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி மக்களும் மதிக்கக்கூடிய ஒரு பிரதமரை, மதிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரதமரை, உலக நாட்டினுடைய பல தலைவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவரை மிக கேவலமாக கொச்சைப்படுத்தி இந்த மாதிரி மிஸ்டர் இருபத்தி ஒன்பதுன்னு சொல்றதெல்லாம் கேவலமான விஷயம்.
இவருக்கெல்லாம் அடிப்படை விஷயம் தெரியாததுனாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்டவர்கள் ஆட்சிக்கு வரணுமான்னு நீங்க யோசிக்கணும். வரக்கூடிய தேர்தலில் இந்த நாட்டை உண்மையில நேசிக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டை வல்லரசாக மாற்றக்கூடியவர்கள் அவங்க ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்கான ஓட்டளிக்கணும். அதுதான் நம்மளுடைய ஜனநாயக கடமை.
இப்போ நம்ம தேர்தல் காலத்தில் எல்லா கட்சிகளும் வந்து தீவிரமாக பிரச்சாரத்தை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த திமுக வந்து தனி மனித விமர்சனங்களை வந்து அதிகமாக முன்வைக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. அண்ணாமலை அவர்கள் மீது டிஆர்பி ராஜா ஒரு பக்கம் கோவையில் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. இந்த பக்கம் உதயநிதி அவர்கள் ஆட்டுப்புழுக்கைக்கு கூட அண்ணாமலை வந்து சமம் இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க. இந்த தனி மனித விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தனி மனித தா தாக்குதல்கள், தனி மனிதர்களை விமர்சனம் பண்றது, அதாவது ஒரு அதுக்கான ஒரு வரம்பு இருக்கிறது. அந்த வரம்பு மீறும் போதுதான் பிரச்சனை வருது. நீங்க ஆட்டு புழுக்கைக்கு கூட சம்பந்தம் இல்லை, அதுக்கு கூட சமானம் இல்லை அண்ணாமலை அப்படியெல்லாம் சொல்றதுங்கிறது, இதை ஒரு மனிதனை நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், கர்நாடகால சிங்கம், கர்நாடக சிங்கம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நேர்மையான ஒரு போலீஸ் ஆபீசரா வேலை செஞ்சு தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்த நாட்டுல இந்த அரசியலை தூய்மைப்படுத்தணுங்கிறதுக்காக இன்னைக்கு தேசிய அரசியல்ல குதிச்சு தேசிய அரசியல்ல தேசிய அரசியல் கட்சியினுடைய மாநில தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களால, அதாவது பெரும்பான்மைன்னா இதுல மதம் சொல்லலை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை பெரும்பான்மை படித்தவர்கள், சாதாரண பாமர மக்கள் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக மாறி இருக்கக்கூடிய அண்ணாமலையை இவங்களுக்கால அதை ஜீரணம் பண்ண முடியல. அவருக்காக கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ஃபேம், ஒரு புகழ், அந்த பாப்புலாரிட்டி, அதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியல. அடுத்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு எப்பவுமே அவங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த ஏடிஎம்கே டிஎம்கே மாற்று ஒரு ஒரு அரசியல் தலைவர் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்கு. அது இருந்துகிட்டே இருக்கு. அதனால தான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்த உடனே அவருடைய எண் மக்கள் எண் மண் யாத்திரையா இருக்கலாம், அவர் போகக்கூடிய இடங்கள்ல கூட சேரக்கூடிய கூட்டமாக இருக்கலாம், பாரத பிரதமர் அவருக்கான இடத்தை கொடுக்கக்கூடிய மரியாதையை பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு அவர்களால ஏற்றுக்கொள்ள முடியல. ஆகையினால அவருடைய அவங்க பேசக்கூடிய தாக்கம் என்னன்னு சொன்னா, அவங்களால இதை ஏற்றுக்கொள்ள முடியாத, ஜீரணிக்க முடியாததுனால இன்னொரு தலைவர் உருவாகி கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டுல. பெரும்பான்மை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தமிழர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் உருவாகிட்டு இருக்கார். தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவர், தமிழை தாய்மொழியாக கொண்டவர், அப்படிப்பட்டவர் மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு தலைவராக வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி வந்துடுறாரே, அப்படி ஒரு தலைவர் வந்துட்டாரேன்னு இவங்களால தாங்க முடியல. அதனால இவர்கள் அது இந்த மாதிரி கேவலமான தனிமனித தாக்குதல்களை, தனிமனித விமர்சனங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவுக்கும் தனி மனித விமர்சனத்துக்கும் எப்பவும் புதுசு இல்லை. இது தொடர்ந்து திமுக செய்து கொண்டிருக்கக்கூடியது. கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளாக திமுகவினுடைய அரசியல்வாதிகள், பேச்சாளர்கள்லாம் எவ்வளோ கேவலமா பேசுவாங்க. ஏன்னா அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணாதுரையை கூட அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினவர், சட்டமன்றத்திலே பேசினவர். அதே மாதிரி கருணாநிதியும் சட்டமன்றத்துல பல விஷயங்களை பேசியிருக்கு. அவ்வளோ கேவலமா சட்டமன்றத்துல பதிவுல இருக்கக்கூடிய விஷயம் அந்த வார்த்தைகள். அதனால இந்த தனிமனித தாக்குதல் திமுகவையும் தனிமனித தாக்குதல்களையும் விமர்சனங்களையும் பிரிக்க முடியாது. விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், இந்த மாதிரி கடுமையான வாசகங்கள், கடுமையான பேச்சு இதுதான் ஏத்துக்க முடியாது. ஆபாசமான அருவருக்கத்தக்க பேச்சுக்களை தொடர்ந்து திமுக செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் அவங்களுடைய வாடிக்கையும் கூட. அவங்க அப்படித்தான் செய்வாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கெல்லாம் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி சரியான ஒரு முடிவை கொடுக்க வேண்டும் அப்படிங்கறதான் நம்முடைய வேண்டுகோள்.
அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரத்தில் ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தார். திமுக வந்து இன்னும் அந்த பிஞ்சு போன செருப்பாக இருக்கக்கூடிய இந்தி மொழியை வச்சு இன்னும் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பதிவு பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு திமுக தரப்புலேருந்து மொழியை மொழிப்போர் தியாகிகளை வந்து அண்ணாமலை வந்து இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருக்காரு அப்படின்றத ஒரு
அதாவது காலம் மாறிட்டே இருக்குங்க. திமுக அறுபத்தி ஏழுல அவங்களுடைய ஆட்சி ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி அவர்கள் நடத்திய போராட்டங்களா இருக்கலாம். ஆட்சிக்கு வந்த பிறகும் கூட தொடர்ந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களையும் தேசிய நீரோட்டத்திலிருந்து பிரிக்கிறதற்கான தமிழ்நாடு தமிழை கூட வளர்க்கல, தமிழையும் அழித்தார்கள், இந்தியையும் அழிச்சாங்க, எந்த மொழியும் தெரிய விடாம பாதுகாத்துக்கிட்டாங்க. ஏன்னா தமிழர் இன விரோதின்னு யாரையாவது ஒரு கட்சியை நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னா, சொல்ல முடியும்னு சொன்னா அது திமுகவா தான் இருக்க முடியும். ஏன்னா தமிழ்நாட்டுல இவர்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர் ஈவேரா எத்தனை கேவலமாக தமிழ் மொழியை பேசியிருக்கார், நம்முடைய திருக்குறளை தங்கத்தட்டில் வைத்த மலம்னு பேசியிருக்கார். இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரி கிட்ட கூட ஆங்கிலத்துல பேசு, தமிழ்ல பேசாதுன்னு சொன்னவர். ஆகையினால இந்த தமிழ் இனத்திற்கு விரோதியாக இந்த திராவிட கழகமும் திராவிட இயக்கங்களும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல திமுக எப்பவுமே எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை இவர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டுல மக்கள் மத்தியில சமீபத்துல பெரிய மிகப்பெரிய வெள்ளம், இந்த வெள்ளம்லாம் முடிஞ்ச பிறகு மக்கள் எங்க போற இடத்துலயும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசாங்கம்னு ஒண்ணு இருக்கா, அமைச்சர்கள்லாம் எட்டி பார்க்கவே இல்லை, அந்த நேரத்துல சாப்பாடு கொடுக்கறதுக்கான ஏற்பாடு இல்லை, சாதாரணமா தன்னா தன்னார்வலர்கள்லாம் சேர்ந்து வந்து உணவு கொடுக்க வந்தா கூட அதையும் தடுத்து புடுங்கி நாங்க தான் கொடுப்போம்னு சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் புடுங்கி இவனே சாப்பிட்டான், எங்களுக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சென்னை முழுக்க பல மக்கள் ரொம்ப கோபத்துல இருந்தாங்க. அந்த கோபத்தை மாத்துறதுல ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உடனடியாக அவங்க ஒரு இந்தி பிரச்சனையை கையில் எடுத்துப்பாங்க. ஏதோ மத்திய அரசாங்கம் இந்தியை திணிக்குது, இந்தியை திணிக்குதுன்னு சொல்லி உடனே அதுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறது, அதுக்கு உடனே க கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறது. இதெல்லாம் வாடிக்கையா இவங்க செய்துட்டு இருக்கிறது. இவங்களுடைய ம தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணத்தை, எதிர்ப்பு எண்ணத்தை மாத்துறதுக்காக பேசும் பொருளா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அமைதிப்படுத்தி வேற பிரச்சனையில க கவனம் செலுத்தணும்னு சொன்னா இந்தி பிரச்சனையை கையில கொண்டு வருது. இந்த இந்தி பிரச்சனையை இதை வந்து இப்படித்தான் இவங்க இத்தனை வருஷமாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால இது பிஞ்சு போன செருப்புங்கிறது தான். இந்த பிஞ்சு போன செருப்பை வச்சுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பிஞ்சு போன ஹிந்திங்கிற பிஞ்சு போன செருப்பை தான் அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க, ஆட்சிக்கு வந்துட்டு இருக்காங்கன்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னது மிகச்சரியான வார்த்தை. இதுல எந்த இடத்துலயும் மொழிப்போர் தியாகிகளை பத்தி தவறா பேசவே இல்லை, அந்த வார்த்தையும் வரவே இல்லை. மொழிக்காக மொழிக்காக பாடுபட்டவங்க, மொழிக்காக உயிர் விட்டவங்க, இவங்க யாரை பத்தியும் எந்த இடத்துலயும் அண்ணாமலை அவர்கள் பேசல. இருந்த இவங்க ஆட்சியை பிடிப்பதற்காக தமிழ்நாட்டுல தமிழ் உணர்வை தூண்டி எந்த தமிழை கேவலமா பேசுனாங்களோ அந்த தமிழ் உணர்வை, அந்த தமிழர்கிட்ட தமிழ் உணர்வை தூண்டி இந்த ஆட்சியை தொடர்ந்து தக்க வைக்கணுங்கிறதுக்காக தான் திமுக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு. உண்மையிலே இவர்களுக்கு ஏதோ இந்தி எல்லாம் பெரிய வேண்டான்னு இல்லை, இவங்க குழந்தைங்கள்ல இருந்து இவங்களுடைய பேரன்ல இருந்து எல்லாரும் இந்தி படிச்சுட்டு இருக்கான். ஆனா சாதாரண தமிழ் சாதாரண தமிழ் குழந்தைகள் அவங்கெல்லாம் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்தி படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருந்துட்டு இருக்காங்க இவங்க. அதனால இந்தி மேல மிக மிகப்பெரிய வெறுப்போ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெறும் அரசியலுக்காக அவங்க வச்சிருக்கக்கூடிய பிஞ்சு போன செருப்பு இந்தி மொழி, இந்தி எதிர்ப்புங்கிறது, அவ்வளவுதான்.
திமுக தேர்தல் அறிக்கையில் நம்ம வருஷம் வருஷம் பார்த்துட்டு இருப்போம், கச்சத்தீவு பிரச்சனை வந்து அவங்க முக்கியமாக வந்து அதில் கொடுப்பாங்க, நாங்கள் கச்சத்தீவை மீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நரேந்திர மோடி அவர்களும் காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து தான் அந்த கச்சத்தீவை வந்து தாரை வார்த்து கொடுத்தாங்க, இதில் கருணாநிதி அவர்களுக்கு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சாங்க. இந்த பக்கம் திமுக என்ன சொல்கிறாங்கனாக்க, பத்து வருஷம் பாஜக ஆட்சியில் இருக்குது, இன்னும் மீட்டு கொடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சட்ட ரீதியாக எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வச்சுருக்காங்க.
இந்த கச்சத்தீவு விஷயத்துல மிக தெளிவாக மத்திய அரசாங்கம், அதே மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் போட்ட ஆர்டிஐ, அதுக்கு கிடைத்த ரிப்ளை, இதனுடைய அடிப்படையில் நாங்கள் எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறோம். நீங்கள் கச்சத்தீவு தாரவாக்குறதுல எங்களுக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை. காங்கிரஸ் தொடர்ந்து தமிழ்நாடு இந்த பாரத நாட்டுடைய பகுதிகளை தொடர்ந்து மற்ற நாடுகளுக்கு கொடுக்கறதுல தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. ஏதோ புதுசாக செய்யலை. அருணாச்சல பிரதேசனுடைய, அதாவது நம்முடைய பார்டர் வடகிழக்கு மாநிலங்களில் முப்பத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் சீனா ஆக்கிரமிப்பில் இருக்கு. அதே மாதிரி நரசிம்மராவ் ஆட்சியில தீன்பீகான்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி அதை எடுத்து கொடுத்தாங்க பங்களாதேஷுக்கு. அது எல்லாம் ஒரு தீவு தானேங்க, அது எதுக்கு நமக்கு தேவையில்லை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் இந்த மாதிரி நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு வாரி கொடுக்கறது தான் இருந்தாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு கூட காஷ்மீருடைய ஒரு பகுதியா இருக்கக்கூடிய இடத்துல பாராளுமன்றத்துல சொல்றாரு, யாரு? நேரு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அந்த இடம் அது தேவையே இல்லைங்க நமக்கு. ஏன் தேவையில்லை? அந்த இடத்துல ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்காத இடம், அந்த இடத்த வச்சுட்டு நாம என்ன பண்ண போறோம், அதனால அந்த இடத்த பாகிஸ்தானுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போதைய பாரதிய ஜனசங்கத்தினுடைய நிறுவனராக இருந்த ஷியாம் பிரசாத் முகர்ஜி பாராளுமன்றத்துல கேட்ட வார்த்தை என்னன்னு சொன்னா, மிஸ்டர் நேரு, உங்க தலையில கூட முடி கூட முளைக்கல, முடி இல்லை, அதனால உங்க தலையை எடுத்துடலாமா? அப்படி பேசலாமா? உங்க தலையை வெட்டி யாருக்காக கொடுத்துடலான்னு சொல்லலாமா? இந்த தலையை இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்னு சொல்ல முடியுமா? முடி முளைக்காத உன் தலையை வச்சுட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்க முடியுமா? இந்த நாட்டினுடைய பிரிக்க முடியாத ஒவ்வொரு அங்குலத்தையும் ஒரு அங்குல நிலத்தை கூட யாருக்கும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நம்முடைய ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் பேசினார். அதனால இந்த காங்கிரஸ் தொடர்ந்து நம்முடைய பாரதத்தினுடைய ஒவ்வொரு பகுதியும் தார வார்க்கிறதுலே இருந்தாங்க. அப்படி தார வார்த்து எதையாவது ஒண்ணு பெரிய அளவுக்கு இந்த நாட்டுக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைச்சிருக்கா அப்படின்னு சொன்னா அதுவும் கிடையாது. நீங்க இலங்கைக்கு தார வார்க்கும் பொழுது இந்த தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கிட்ட எந்த கேள்வியும் இல்லை, எதையும் கேட்காம இவர்களா முடிவு செஞ்சு அந்த இடத்தை தார வார்த்தாங்க. அப்படி தார வார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் இந்த கச்சத்தீவுக்குனுடைய சொந்தம், அதோட ஓனர்ஷிப் யாருகிட்ட இருக்குன்னா ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜா. அந்த ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த சேதுபதி மகாராஜாக்கு அந்த இடம் சொந்தமான இடம்னு சொல்லி அந்த இடத்துக்கான ஓனர்ஷிப் இருக்கு. ஆனா இதை எல்லாத்தையும் மன்னராட்சி நீக்கியதுனால எல்லா மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல எல்லா நிலங்களும் போனதின் காரணமாக இந்த இடத்தை கச்சத்தீவு தார வார்த்தது. அந்த நேரத்துல எதிர்ப்பு தெரிவிக்காம இந்த ஓனர்ஷிப் டாக்குமெண்ட்டை எவிடன்ஸை ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய திமுக பண்ணாம வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. இது நீதிமன்றத்துக்கு அன்னைக்கே போயிருந்து அன்னைக்கு நீதிமன்றத்துல இது சம்பந்தமாக வழக்கு தொடுத்தது நம்முடைய ஜனா கிருஷ்ணமூர்த்தின்னு பிஜேபியினுடைய தலைவர், அவர் தான் வழக்கு தொடுக்கிறார். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்க கூடாதுன்னு சொல்லி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நீதிமன்றத்துக்கு போறார். நீதிமன்றத்துல அற கேள்வி நீதிமன்றம் கேள்வி கேட்கும் போது இந்த ஓனர்ஷிப் டாக்குமெண்ட்டை அன்னைக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தா இந்த கச்சத்தீவு நிச்சயமாக தாரை வார்க்கப்பட்டிருக்காது. ஆனால் அப்போது ஆட்சியாளராக இருந்த கருணாநிதி இந்த விஷயத்தை கையில் எடுக்காம இதை கச்சத்தீவை நாங்க நீங்க வந்து கொடுக்குற மாதிரி கொடுங்க, நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி பண்றோம், நாங்க போராட்டம் பண்ற மாதிரி பண்றோம், எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு நாடகத்தை நடத்துறோம், ஆனா அதுக்கு பதில் எங்க மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, எங்க ஆட்சியை கலைக்கக்கூடாது, இதையெல்லாம் நீங்க பண்ணாம இருந்தா நாங்க வந்து நாங்க நீங்க பண்ற மாதிரி பண்ணுங்க, நாங்க எந்த அளவுக்கு உங்களோட பெரிய அளவுக்கு எந்த எதிர்ப்பையும் பதிவு பண்ண மாட்டோம்னு ஒரு மறைமுக ஒப்பந்தத்தின் காரணமாக அமைதியா வேடிக்கை பார்த்தாங்க. ஆகையினால இன்னைக்கு தொடர்ந்து கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லி இவர்கள் நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. நாடக அரசியல இந்த திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது, திமுகவும் காங்கிரசும். ஆகையினால மக்கள் இதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், கடந்த பத்தாண்டுகள்ல இவங்க கேள்வி கேட்கிறாங்க, ஏன் பத்தாண்டுகள்ல நீங்க வந்து இதை மீட்கிறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கல? ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடைபெற்று இருக்கக்கூடிய ட்ரைட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தை நேரடியாக திடீர்னு நினைச்சா உடனே யாரும் கேன்சல் பண்ண முடியாது. அதுக்கு அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் நிறைய இருக்கு. எந்த நாடு அதை ஏற்றுக்கொண்டு எந்த நாட்டுக்கு தாரவாத்தாங்களோ அந்த நாட்டில் ஒரு ஒரு நிலைமையை ஏற்படுத்தி அந்த நாட்டு நாடே வந்து திரும்ப எங்களுக்கு இது தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய நிலைக்கு கொண்டு வரணும். அந்த மாதிரி நிறைய டிப்ளமேட்டிக் ஒர்க்கெல்லாம் ராஜதந்திர அர ராஜ்ய ரீதியான ராஜதந்திர உறவுகள் மூலமாகத்தான் அதை மீட்க முடியும். ஆகையினால் இந்த வேலையை நிச்சயமாக பிஜேபி செய்யும், மத்திய அரசாங்கம் செய்ய தயாராக இருக்கிறது. அப்படித்தான் நம்ம பிஜேபி சொல்லும் பொழுது பல சமயங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்துல உள்துறை அமைச்சர் பேசும்பொழுது கூட பாக் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்போம், பாகிஸ்தானுடைய ஆக்குபை ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய அந்த காஷ்மீருடைய பகுதியை நாம நிச்சயமாக மீட்போம்னு பாராளுமன்றத்தில் பேசுறார். இதையெல்லாம் வரக்கூடிய ஐந்து ஆண்டுகள்ல நிச்சயமா இந்த அரசாங்கம் செய்யுங்கிற நம்பிக்கை இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அந்த ஆட்சி முதல் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, முதல்ல எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணக்கூடிய ஆட்சியா இருந்துச்சு. அதுக்கு அடுத்த ரெண்டாவது ஐந்து ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலுல இருக்கக்கூடிய ஆட்சி சில விஷயங்கள்ல கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து பண்ணது, இந்த நாட்டில் எல்லாருக்குமான ஒரு பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கான முயற்சி, ஒரே நாடு ஒரே சட்டம் கொண்டு வர்றது, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் இருந்தது. மூன்றாவது ஐந்து ஆண்டுல மிக இந்த நாட்டில் என்னெல்லாம் எதிர்பார்த்தோமோ, இந்த நாட்டினுடைய ப- பகுதிகளாக எதெல்லாம் இருந்து பிரிக்கப்பட்டதோ அதையெல்லாம் மீண்டும் கொண்டு வருவதற்காக மீண்டும் ஒருங்கிணைந்த இந்தியாவை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இந்த மூன்றாவது ஐந்தாண்டுல நிச்சயமாக நடக்கும். அது இதெல்லாம் நடக்க விடாம இத்தனை நாள் நாங்க நாடகம் போட்டிருக்கோம், நீங்க பாட்டு எல்லாத்தையும் வந்து மீண்டு கொண்டு வந்தீங்கன்னா அப்புறம் நாங்க எப்படி அரசியல் நடத்துறது? ஆகையினால தான் அந்த கோபத்தினால தான் இன்னைக்கு திமுக இது சம்பந்தமாக அவங்களுடைய ப பதிலெல்லாம் இப்படிதான் இருந்துட்டு இருக்கு. அந்த கோபத்தின் வெளிப்பாடாக தான் அவங்களுடைய பதில்கள் இருக்கிறது. அதனால நாம புரிந்து கொள்ள வேண்டியது, மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, கச்சத்தீவை தார வார்த்தது காங்கிரசும் திமுகவும், அதை மீட்கப் போவது பாஜக அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது.